சிறப்பான பந்தலிலே 5000 பேர் அமர்ந்திருக்கும் இந்த திருச்சபையிலே, அதாவது அம்மாளுடைய ஆலயத்திற்கு நம்மளுக்கு படிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அருமை அண்ணாச்சி யார் என்று கேட்டால், அதாவது லட்சுமி சங்கர்.
சபையில, ஆலயத்திற்கு யாரு யாரு? ஆமா, சங்கர்.
அதாவது
லட்சுமி அக்காவும் அண்ணாச்சி சங்கரும்.
ஆமா, அண்ணாச்சி அட்வான்ஸ் கொடுத்தன்னு போன் ஆன் ஆச்சு.
ஆமா.
அட்வான்ஸ் கொடுத்து முடிச்ச உடனே ஒரே போனு சுவிட்ச் ஆஃப்.
என்ன வெளியூருக்கு
அதான் நல்லது, நீ ஓயாம பேச வேண்டாம், வைக்க வேண்டாம், நம்ம பாட்டுக்கு இருக்கலாம்.
நானும் போனுக்கு போனை அடிச்சு தான் பார்க்கேன். இந்த நம்பர் உபயோகத்தில் இல்லை.
அவ ஃபாரின்ல இருக்கா.
அது நம்ம எல்லையை விட்டு கடந்து போயிட்டோம்னா உபயோகத்துல இல்லைன்னு தான் சொல்லும்.
இருந்தாலும் ஒரு போன் அடிச்சு சொல்லணும்ல.
ஃபாரின்ல இருக்கா அண்ணாச்சி.
அதானே, நம்ம ஏரியா விட்டு கடந்து போயிட்டோம்னா அப்படித்தான் சொல்லும்.
அப்புறம் யாருக்கு போன் பண்ண முடியும்?
அவன் கவுண்டமணி
தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார்.
அதனால இந்த கவுண்டமணி சொன்ன மாதிரி துபாயில இருந்து படிச்சாக்க கேட்கவா செய்யும்?
ஆமா, நீங்க அழைக்கும் நம்பர் உபயோகத்திலே இல்லை.
இல்லை, இல்லை.
ஃபாரின்ல இருக்கிற எப்படி கேட்கும்?
ஆமா. அம்மாளுடைய ஆலயத்திலே நம்மளுக்கு படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அருமை அண்ணாச்சி லட்சுமி சங்கர்.
கொடுத்த ஆமா.
அதோடு மட்டுமல்ல, இந்த விழாவை தலைமை தாங்கி ஏற்று சிறப்பித்து நடத்தி தந்த அருமை அண்ணாச்சி லட்சுமி சங்கர் அவர்களுக்கு நம்மளுடைய முதற்கண் வணக்கத்தை நாமல் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேற யாரு? ஆமா. தந்த அவர்களுக்கு ஓடு.
அதாவது குடும்பமும் ஆசா பாசத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய அண்ணாச்சி லட்சுமி சங்கர் அவருடைய குடும்ப குல கோத்திரம் அல்ல, வழி வழி வம்சம் அல்ல, எப்படி வாழ வேண்டும்?
என்ன? வரக்கூடிய எல்லாம், எல்லாம் எப்படி?
வாழ வேண்டும், வளர வளர வேண்டும், முப்பிடாதி அருளாலே
வேண்டும், வேண்டும். அருளாலே வாழ வேண்டும்.
இந்த முத்தாரம்மா கிருபையாலே பேரு பெற்று வாழ வேண்டும்.
ஆலே வேண்டும்.
மாயாண்டி அருளாலே மங்களமாய் வாழ வேண்டும்.
ஆலே வேண்டும்.
பூதத்தாரின் அருளாலே, பூதத்தாரின் அருளாலே அவர் பேரு பெற்று வாழ வேண்டும்.
ஆலே ஆலே வேண்டும்.
அருளாலே, பூதத்தாரே அருளாலே.
பேரு புகழும் பெற்று வாழ வேண்டும்.
அன்னாருடைய குடும்பகுல கோத்திரம் அல்ல, வழி வழி வம்சம் அல்ல, அன்னார் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலானது மென்மேலும் பெருக வேண்டும் என்று வாழ்க வளர்க என நம்மளுடைய வில்லிசையின் சார்பாக வாழ்த்திக் கொள்கிறோம்.
ஆமா. ஆமா. எப்படி?
அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எவ்வுயிரும் தப்பிடாமல் கடவுள் பகவான் படியளந்து வருகிறார்.
ஆமா.